கோடை காலத்தில் உட்கொள்ள வேண்டிய உணவுகள். ஒன்று, தக்காளி மற்றும் வெள்ளரி. இவை உடல் சூட்டை தணிக்கவும் செரிமானத்தில் உதவவும் உதவுகின்றன. இவற்றின் நீர் அளவு அதிகமாக இருக்கும். இது உடலின் வெப்பத்தை சமநிலைப்படுத்துகிறது. இரண்டாம், தர்பூசணி. இந்த பழம் நீர் பரிமாற்றத்திற்கு சிறந்தது. கோடையில் அதிக அளவில் நீர் பருகுவதன் மூலம் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். மூன்றாவது, நெல்லிக்காய். இது பசியை தூண்டும், மேலும் கோடையில் பித்தத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது. நான்காவது, கீரைகள். தினமும் எளிதில் செரிமானமான கீரை வகைகளை உண்டாலும் இரவில் கீரையை தவிர்க்கவும். இது இரத்தத்தை சுத்திகரிக்கும் மற்றும் உடல் சூட்டை குறைக்கும். ஐந்தாவது, பழங்கள். மாதுளம், சாத்துக்குடி, பூவன்பழம், நேந்திரம் பழம், சப்போட்டா போன்ற பழங்கள் அதிக நீர் கொண்டவை. இவை உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. ஆறாவது, சாலட். வெள்ளரிக்காய், தக்காளி மற்றும் பசலை கீரை கொண்டு சாலட் செய்து சாப்பிடுவது உடலில் நீர் சத்து குறைவதை தவிர்க்க உதவுகின்றது. இந்த உணவுகளின் மூலம் கோடை காலத்தில் உடலை புத்துணர்ச்சி மற்றும் சீரான செயல்பாட்டுடன் வைத்துக் கொள்ள முடியும். நீங்களும் நலமா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.